ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஒரு கத்திரிக்காய் இது பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் அத்தை எனக்கு சொல்லி கொடுத்த டிஷ்ஷு. ரொம்ப நாளாக பண்ணணுன்னு இப்போ தான் பண்ண போகிறேன். முதல்ல அதுக்கு வந்து தனியாவை போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்துடணும். அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். நல்லா வணக்கிட்டு அதில் இஞ்சி பூண்டு போடணும். அதையும் நல்லா வணக்கிட்டு வரமிளகா, அப்புறம் மிளகு சீரகம் அதுவும் போடணும். அப்புறம் பட்டை லவங்கம் பவுடர், அப்புறம் தேங்காய். இதுதான் இதுக்கு வந்து இந்த இது இது நான் ரொம்ப நாளாக பண்ணணுன்னு. ஏன்னா இது கொஞ்சம் எண்ணெய் வந்து இதில் ஊ வறுக்கிறதுக்கும் எண்ணெய் ஊற்றணும், காய் செய்கிறதுக்கும் எண்ணெய் ஊற்றணும். ரொம்ப எண்ணெய் பிடிக்கிற டிஷ்ஷு. அதனால் நான் கொஞ்சம் பண்ணல. இப்போ சரி பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் வணக்கிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு மறுபடியும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு, அது எவ்வளோ வெங்காயம் வேணுமோ அது நம்ம இஷ்டம்தான். கிரேவி நிறையா வேணும்னா வெங்காயம் நிறையா போடணும். இதுக்கு தக்காளி போடக்கூடாது. கத்திரிக்காயை வந்து அந்த எண்ணெயிலேயே வதக்கணும் நல்லா. அதை அப்படியே சுண்டி ஒரு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு அப்படி தட்டை போட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் மிக்சி போட்டு அரைச்சிடணும். இந்த சாந்து தேங்காய், மிளகு, சீரகம், தனியா, வரமிளகா, இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம் பவுட்ரு எல்லாம் போட்டு வணக்கி வச்சுருந்ததை போட்டு சூடாறினோடனே அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். உப்பெல்லாம் இன்னும் போடல. நல்லா வெந்த உடனே தான் போடணும். அப்புறமே இந்த சாந்தை வந்து நல்லா தண்ணி, அப்போ தான் தண்ணியே ஊற்றுவேன் கத்திரிக்காய். ஏன்னா கத்திரிக்காய் எண்ணெயிலே வதங்கி நல்லா சுண்டிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றி பண்ணிடணும். சைமல்டேனியஸாக கடலப்பருப்பு கூட்டு பண்ணேன். கடலப்பருப்பு, முட்டைக்கோசு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன் பாட்டு ரெண்டு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு அப்புறம் தாளித்து அதில் கொட்டுறேன். அது கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பட்டை லவங்கம் பவுடர், அவ்வளோதான். சீரகம்லாம் போடக்கூடாது இதுக்கு. போட்டு அதை இது பண்ணிவிட்டு அது கடலப்பருப்பில் கொஞ்சம் தேங்காய் துருவி துருவின தேங்காயை போட்டு கலந்துடணும். மிக்சியில் இது குக்கரில் வந்து ஒன் பாட்டு தான் இது. ஒரே இது மாதிரி ஏக்கமாக ஏற்றிடணும். கடலப்பருப்பும் போட்டுடணும், முட்டைக்கோசும் போட்டுடணும், பச்சை மிளகா, வெங்காயம், ஏ உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ரெண்டு மூணு விசில் விட்டு ஸ்லோ விசில் ரெண்டு விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா க நல்லா இதாகிடும். அதுக்கப்புறம் மத்துலேயோ இல்லை கரண்டிலேயோ நல்லா இது பண்ணிடுவேன், கடலப்பருப்பெல்லாம் தெரியாத மாதிரி. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, க கருவேப்பிலை போட்டு பட்டை லவங்கம் பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு எண்ணெயில் அதை எடுத்து போடுவேன். தேங்காய் வந்து இப்போ சூட்லேயே போட்டு வச்சுருக்கிறேன் அதில். அப்புறமே கொஞ்சோண்டு அடுப்பில் ஏற்றினாலும் ஏற்றலாம். பட் நான் வந்து ஒரு ரெண்டே நிமிஷம் தான் வைப்பேன். இதை போட்டுட்டு, ஏன்னா அந்த கறி இது போட்டிருக்குறோம் இல்லைங்களா, தேங்காய் பச்சை தேங்காய் இப்போ தான் போட்டிருக்குறோம். கொஞ்சம் அது இதாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக. நம்ம நான் கொஞ்சம் தான் பண்ணுறேன், மத்தியானத்துக்கெல்லாம் சாப்பிடுவோம். அதுதான் கடலப்பருப்பு கூட்டு பண்ணிவிட்டு இந்த பக்கம் கத்திரிக்காய் கிரேவி பண்ணேன் இன்றைக்கி. நல்லா தண்ணியிலேயே நல்லா இப்போ இப்போ தான் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால அது உள்ளுக்குள்ளே எல்லாம் கத்திரிக்காய் சின்ன சின்னதாக பெருசு மாற்றி மாற்றி இருக்குது. ஆக்சுவலாக இது குட்டி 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 க கத்திரிக்காய் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எதுக்கு இன்றைக்கி கவனம் வந்துருச்சுன்னா, எங்கள் அத்தை பேரன் வந்திருந்தான் என்னை பார்க்குறதுக்கு, மீட் பண்ணுறதுக்கு. அப்போ தான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அத்தை வந்து நிறையா சமையல் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கெல்லாம் அப்படின்னுட்டு. அப்போ அந்த கவனம் வந்ததுனால சரி இன்றைக்கி பண்ணலாம் அத்தை அத்தை சமையல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து.